தாமரை சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்தியா கிட்ட முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் நம்ம தரைப்படை போய் உள்ளே அடிச்சிட்டு வந்தாங்க. அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் விமானப்படை போய் உள்ளே அடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ நான் என்ன திங்க் பண்ணுறேன்னா, நம்மளோட மூணாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்னா, நம்ம அவங்க எல்லையை கிராஸ் பண்ணாமல் நம்ம இந்திய பார்டரில் இருந்துக்கிட்டு நம்ம ஏவுகணைகள் மூலமாக தீவிரவாதிகளோட எல்லைகளை அடித்து நொறுக்குவாங்கங்கிறது என்னோட அபிப்பிராயம், என்னோட எண்ணம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, போன தடவை நம்ம விமானப்படையை யூஸ் பண்ணி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணப்ப விங் கமாண்டர் அபிநந்தன் நம்ம மிக் ரக விமானத்தை யூஸ் பண்ணி பாகிஸ்தான் ஆர்மியோட எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை சுட்டு வீழ்த்தினார். எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை சுட்டு வீழ்த்துறப்ப எஃப் சிக்ஸ்டீன் கிட்ட இருந்தது அம்ராம்ங்கிற ஒரு ஏவுகணை, உலகத்திலே மிகச்சிறந்த ஏவுகணை. அந்த ஏவுகணையோட பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் அப்படின்னா என்னன்னா, நம்ம கண்ணுக்கு புலப்படாத தூரம், எதிரிகளை தாக்குற தூரம்னு சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர். அப்போ நம்ம விங் கமாண்டர் அபிநந்தன் பயன்படுத்திய விமானம் வந்து மிக் ரக விமானம். அதுல இருந்த ஏவுகணை அதோட பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் என்னன்னா எழுபது கிலோமீட்டர் தான். ஸோ அந்த எழுபது கிலோமீட்டர் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் இருக்கிற ஏவுகணையை யூஸ் பண்ணியே அபிநந்தன் நம்ம எதிரியான பாகிஸ்தானோட எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை சுட்டு வீழ்த்தினார். இப்போ ரெண்டாயிரத்தி பதி பத்தொம்போதுக்கு அப்புறம் இந்தியா அந்த பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் பல மடங்கு முன்னேறிடுச்சு. எப்படின்னா, நம்ம இஸ்ரேல் கிட்டேருந்து டெர்பிங்கிற ஏவுகணையை வாங்கினோம். அதோட பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர். அதுக்கப்புறம் நம்ம உள்நாட்டிலேயே தயாரிச்ச அஸ்தாங்கிற ஏவுகணை இருக்கு. அதோட பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. இப்போ அந்த பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் அஸ்த்ரா ஏவுகணையானது இப்போ நம்மளோட தேஜாஸ் ஏவுகணையை விமான விமானத்திலையும் ஃபிக்ஸ் பண்ணலாம், நம்மளோட மிராஜ் விமானத்திலையும் ஃபிக்ஸ் பண்ணலாம், நம்மளோட சு சுகோ விமானத்திலையும் ஃபிக்ஸ் பண்ணலாம், இப்போ நம்மளோட லேட்டஸ்டாக வந்திருக்கிற ரஃபேல் விமானத்திலையும் ஃபிக்ஸ் பண்ணலாம். இதுக்கு மேலே உச்சக்கட்டம் என்னன்னா, நம்ம மோடிஜி அவர்கள் பிரான்ஸ் கிட்ட பேசி நம்ம இந்திய விமானப்படைக்கு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை கொண்டு வந்திருக்காரு. அதுல உலகத்திலேயே மிக சிறந்த விம் விமான எதிர்ப்பு ஏவுகணையான மீட்டியார் ஏவுகணை இருக்கு. அந்த மீட்டியார் ஏவுகணையோட பியாண்ட் விசுவல் ரேஞ்ச் கெப்பாசிட்டி எவ்வளோன்னா இரநூறு கிலோமீட்டர். அந்த இரநூறு கிலோமீட்டர்ல நோ ஃப்ளையிங் ஜோன்னு ஒரு நோ ஃப்ளையிங் ஜோன் ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எந்த விமானம் அந்த ஏரியாக்குள்ள மாட்டினாலோ இல்லை எந்த எதிரி விமானத்தோட ஏவுகணை மாட்டினாலோ அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ இப்போ பாகிஸ்தானோட எதிரி நாடான பாகிஸ்தானோட நம்மளோட விமானப்படை தொழில்நுட்பம் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணை தொழில்நுட்பம் பல மடங்கு முன்னேறிடுச்சு. இப்போ நம்ம இந்திய எல்லையிலேருந்து எதிரிகளான பாகிஸ்தானோட தீவிரவாதிகளோட அனைத்து கட்டமைப்புகளையும் அடிச்சு நொறுக்க முடியும். நம்ம சிந்து நதி நீரை நிப்பாட்டி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு எதிர்வினையை ஆட்டிட்டாரு திரு மோடிஜி அவர்கள். இப்ப அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு நம்ம இந்திய எல்லையிலேருந்து பாகிஸ்தானோட எ- எதிரி எல்லைகளை அழிச்சு நம்ம அவங்கள அலற விட போறோம். இதுதான் நான் எதிர்பார்க்கிறது. இப்படிதான் நடக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.